ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ தான் நான் ப்ளவுஸ் தைப்பேனே தெரியலை. எப்படி தைச்சாலும் முன்பக்கம் டைட்டாக இழுத்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மிஸ்டேக் என்னென்னு நான் சொல்லவா? இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் தைக்கிற மாதிரி நிறைய நுணுக்கங்கள் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் எல்லாம் என்ன பண்ணுறேன், ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சு அதை அப்படியே நான் எப்படி கிராஸ் அடிக்கிறேன்னு பாருங்கள். அதை மாதிரி அடிச்சுக்குங்க. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கோங்க. பட்டியை ஆல்ரெடி நான் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். 3 பீஸ் இருக்குது. பேக் சைடு முடிஞ்சிருக்கு. பேக் சைடு ஆரம்பித்து தான் அடுத்த பட்டி வந்து அடிச்சுக்கிறேன். அரை இன்ச் தையல் கீழே போட்டுக்கிறேன். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பீஸை ஒன்றா மடித்து அந்த ஓப்பன் ஏஜ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து தையல் போட்டுக்கங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா வீப்பட்டிக்கு அரை இன்ச் மட்டும் மடித்து அந்த ஃபோல்டிங் எஜ்ஜில் வந்து தையல் போட்டுக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் எடுத்த உடனே உங்களுக்கு உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியணும்ல, அதனால் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லீவில் ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு ஸ்லீவை எடுத்து கீழே ஒரு 1/4 இன்ச் மடித்து தையல் போட்டுக்குங்க. அந்த ஸ்லீவ் எந்த பக்கம் முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ பேக் சைடு முடிஞ்சிருக்குன்னா பேக் சைடு, எனக்கு ஃப்ரண்ட்டில் முடிஞ்சிருக்கு, அதனால் ஃப்ரண்ட் சைடு வந்து எடுத்து தையல் போட்டேன். அடுத்தது பேக் சைடு பீஸ் எடுத்துக்கங்க. அதுலேயும் 1/4 இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக தைச்சிட்டு போயிட்டே இருக்கும். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கத்தில் கீழே 2 சிசர் கட் இருக்குல்ல, அதை கரெக்டாக ஈவன் பண்ணி மடிச்சுட்டு ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் நீங்கள் 3 இன்ச் வந்து ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணி இப்போ நான் போடுற மாதிரி தையல் டாட் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ரொம்ப டாட் வந்து கரெக்டாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்க யாராவது இருந்தால் நீங்கள் வந்து மார்க் பண்ணி இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி தையல் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சிசரே எடுக்காமல் இவ்வளோ தூரம் நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டியில் ஒரு பீஸை மட்டும் எடுத்து விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நேராக தையல் போட்டுக்குங்க. டாப் ஸ்டிச் வந்து போடுறோம். அடுத்தது ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மிங் பண்ண போகிறேன். அதெல்லாம் என்ன பண்ணுறேன், பெரிய தையல் வச்சு 1 இன்ச் அளவுக்கு மடித்து விட்டுட்டேன். அதே மாதிரி அடுத்த ஸ்லீவும் நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பேக் சைடு. இப்போ வந்து தையல் சிறிய தையல் பண்ணிவிட்டு இடுப்பில் 1 இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட கட கடன்னு ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு ஸ்டிச்சிங் வந்து போயிட்டே இருக்குது. அடுத்தது பட்டியில் வந்து என்ன பண்ணலாம், அந்த பீஸை உள்பக்கம் மடித்து விட்டுட்டு கேப் விட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். நான் சொல்கிற ஒவ்வொன்றையும் நீங்கள் நுணுக்கமாக வந்து பாருங்கள். பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் கூட தைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இப்போ பட்டி, ஸ்லீவு, பேக் சைடு மடித்து தைக்கிறது, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டாட் மட்டும் போட்டு நிறுத்தியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டாவது டாட் வந்து நாங்கள் சிசர் கட் வந்து ஆல்ரெடி கட்டிங்கில் பண்ணியிருக்கேன். அதோடு மடிச்சுட்டு ஒரு 2.5 to 2.75 inch இருக்க மாதிரி நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தைக்கும்போது நீங்கள் ஃபாஸ்ட்டாகவும் வந்து தைக்கலாம். எப்படி தைச்சாலும் கரெக்டாக வந்து வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அடுத்தது சென்டர் டாட்டை நேர் பண்ணி நான் வந்து ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துகிட்டு ஒரு 4 இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி நேராக வந்து தையல் போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஸ் உள் பக்கம் வந்து அந்த we piece இருக்குல்ல, அதை மடித்து விட்டும் தையல் போடலாம். அப்படி இல்லைன்னா அதை கட் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா மடித்து விட்டு பட்டியை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். 3 டைப்பில் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை எதையும் கட் பண்ணாமல் அந்த பீஸ் அப்படியே உள்பக்கம் தள்ளி தையல் போட்டேன். அடுத்தது பட்டி வந்து அரை இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு பட்டி வைக்கும்போது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டியோடைய அந்த கார்னர் பீஸை வெளியில் இழுத்த மாதிரி கால் இன்ச்சை வச்சு நேராக பட்டி அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா கட்டிங்கில் அரை இன்ச் மட்டும்தான் நம்ம தையலுக்கு வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் நீங்கள் தையல் போடும்போது தான் ப்ளவுஸை கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பட்டி பீஸ் வந்து பாருங்கள் நேராக இருக்குது, பட்டன் பீஸும் பட்டி பீஸும். இப்போ என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து ஹூக்கு பட்டி வந்து வச்சுக்கிறேன். ஒரு பீஸ் ஒன்றா மடித்து தைச்சோம்ல, அந்த பீஸ் எடுத்துகிட்டு அரை இன்ச் வெளியில் கிளாத்தை எடுத்து வச்சுட்டு நேராக கால் இன்ச் அளவுக்கு மட்டும் தையல் போட்டுக்குங்க. நான் சொல்கிற அந்த கால் இன்ச்சு அரை இன்ச்சு அதை எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ளவுஸை கரெக்டாக தைக்க முடியும். எப்போ தைச்சாலும் கரெக்டாக தைக்க முடியல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா எங்கேயாவது ஒரு பக்கம் தையல் அதிகமாக போடுறது அல்லது தையலை கம்மியாக போடுறது, இந்த பிரச்சனை இருக்கும்போது கரெக்டாக ப்ளவுஸ் தைக்க முடியாது. அடுத்தது அந்த பீஸை அப்படியே வந்து உள்ளே மடித்து விட்டு நீங்கள் வந்து நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். வழக்கமாக வைக்கிற மாதிரி பட்டன் பீஸ் தான். அடுத்தது வீப்பட்டி வந்து எடுத்துக்கலாம். கால் இன்ச் அதே மாதிரி தையல் வந்து போட்டுக்குங்க. இது வந்து உள்பக்கம் வந்து நான் வச்சுட்டு வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கலாம். மேலே டாப் ஸ்டிச் போட்டு அதை வெளிப்பக்கம் வந்து திருப்பியாச்சு. அந்த தையல் மறையிற அளவுக்கு மட்டும் வைங்க. தையலுக்கு முன்னாடி இழுத்து வைக்கக்கூடாது. அப்படி இழுத்து வச்சுட்டா உங்களுக்கு செஸ்ட்டு வந்து டைட் ஆயிரும். முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்கிறேன். நீங்கள் வீப்பட்டியை வந்து வச்சு அடிக்கும்போது நமக்கு அந்த தையலோடு மட்டும்தான் வீப்பட்டியை மடித்து வைக்கணும். தையல் அடுத்து நீங்கள் உள்பக்கம் அந்த துணியை வந்து மடிச்சிட்டிங்க ஃபுல்லாக அப்படின்னா உங்களுக்கு செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆயிரும். செஸ்ட்டு டைட்டாக காரணம் என்ன அப்படின்னா இதுவும் ஒரு காரணம். அடுத்தது அளவு ப்ளவுஸில் நீங்கள் என்ன பண்ணலாம், பேக் சைடு நம்ம டாட் வந்து போடணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச் நான் வந்து ஒரு இன்ச் இருக்க மாதிரி வந்து விட்டுட்டு இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு பேக் சைடில் மார்க் பண்ணிட்டு அந்த பீஸோட சென்டரை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அப்படியே அந்த ஷோல்டர் அந்த சென்டர் இருக்குல்ல, அந்த சென்டரை ரெண்டாக மடித்து வச்சுட்டு நம்ம வந்து மார்க் பண்ண வரைக்கும் மடிச்சுட்டு நேராக வந்து ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் வந்து பேக் சைட் டாட் வந்து போடுங்க. நல்லா அரை இன்ச்சில் பிடிக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், பேக் பக்கம் பின்பக்கம் வந்து இடுப்பு வந்து தூக்காமல் இருக்கும். சில பேர் வந்து கால் இன்ச்சு பிடிப்பாங்க. அளவு மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், பேக் சைடில் லூஸாக தூக்கின மாதிரி இருக்கும். அதனால் பேக் டாட் அப்படின்றது ஒரு அரை இன்ச்சில் நல்லா போடுங்க. போடும்போது தான் நல்லா டைட்டாக வந்துருக்கும். அடுத்த சைடு சேம் அந்த அளவை மார்க் பண்ணி அப்படியே இன்னொரு டாட் வந்து போட்டுக்கலாம். அதை அப்படியே நல்லா கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பீஸை கீழே வச்சுட்டு அது மேலே ஃப்ரண்ட் பீஸ் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரில் அரை இன்ச் தான் நம்ம வந்து கட்டிங்க்கு எடுத்திருக்கோம். அப்போ கண்டிப்பாக அரை இன்ச் தையல் போட்டாகணும். அதை விட கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு வந்து மாறும். அளவு ப்ளவுஸை விட உங்களுடைய நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் அளவு மாறும். அதனால் கரெக்டாக அரை இன்ச் தையல் வந்து போடுங்க.
செஸ்ட்டு வந்து டைட் ஆகிறதுக்கு நான் மெயின் ரீசன் வந்து ஒன்று சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வீப்பட்டியை முன்பக்கமாக இழுத்து வச்சு தைக்கிறதுனால செஸ்ட்டுடைய அளவு வந்து டைட்டாக வாய்ப்பு ரொம்ப நிறையவே வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கிராஸ் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம்ல, நான் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நெக்கோடைய அந்த எஜ்ஜில் வந்து வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச்சு மட்டும் இழுக்காமல் தையல் போடுங்க. மெயின் ரீசன் ரொம்ப இழுத்துட்டிங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸு, கழுத்து பிரச்சனை அதெல்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இழுக்காமல் தையல் வந்து போட்டு பழகிக்குங்க. லாஸ்ட் எண்டு வந்தோன்னே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி அந்த பீஸை மடித்து விட்டு தையல் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இது வந்து புதுசாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் போடுங்க. ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த டாப் ஸ்டிச்லாம் தேவையில்லை. அப்படியே நம்ம மடித்து விட்டு நேராக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், அந்த உள் பக்கம் இருக்குல்ல அந்த பீஸ், அது வரைக்கும் மட்டும் இந்த துணியை வந்து அப்படியே மடிச்சுக்குங்க. இந்த மடிக்கிறது வந்து ஒரே ஈவனாக நீங்கள் மடிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நெக்கு வந்து பார்க்க ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஓரளவுக்கு தைக்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தைக்க தெரியும், மிஸ்டேக்லாம் பெருசாக எதுவும் வரலை, ஆனால் வந்து பார்த்தா எனக்கு ஃபினிஷிங் வரல அப்படின்றது. ஃபினிஷிங்கும் நம்ம கொடுக்குறதுல தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. மெயின் துணியில் படாமல் கட் பண்ணி எடுங்க. அதை கொஞ்சம் கவனமாக கட் பண்ணணும். புதுசாக கட் பண்ணுறவங்க தான் ரொம்ப கவனமாக வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸை கரெக்டாக கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது அந்த பீஸை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு நான் வந்து நெக்குக்கு வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து மடித்து எஜ்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிறேன், அந்த ஓப்பன் எஜ்ஜில். அடுத்தது அதை திருப்பி விட்டு மேலே முன்பக்கம் நமக்கு தெரியுமில்ல, அதில் வந்து ஒரு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன மிஸ்டேக் தான் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி கரெக்ஷன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஜ்ஜு தையல் போடுறேன். கார்னரில் கரெக்டாக அந்த ஓரத்துலேயே அந்த எஜ்ஜிலேயே வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு முன்பக்கம், அதாவது ஃப்ரண்ட்டு பேக், அதை கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. நான் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வந்து அந்த ஆம்ஹோல் சைடு பாருங்கள், சிசர் கட் எனக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. அதில் இருந்து கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு நம்ம வந்து தையலுக்காக வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் தையலை நீங்கள் வந்து கரெக்டாக பிடிக்கணும். இதில் நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஸ்லீவை வந்து நீங்கள் இழுத்து தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிசர் கட்டும் மேட்ச் ஆகாது, ப்ளஸ் மாதிரியும் கரெக்டாக வந்து வராது. அதிகமான தையல் வந்து பிடிச்சிட்டிங்க ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அப்படின்னா, அந்த சைடில் இப்போ நான் காமிக்கிற சைடில் அதிகமான தையல் வந்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போதும் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்லாம் என்ன அப்படின்றத நான் வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்கேன், அதை கரெக்ஷன் பண்ணிக்கிங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஷோல்டர்லேருந்து நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஷோல்டர்லேருந்து இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அந்த மாதிரி தையல் போட்டதுனாலும் போட்டுக்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் என்னென்னா கரெக்டாக போடணும். நீங்கள் ஸ்லீவ் கிளாத்தை இழுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடியில் இருக்க பீஸு கூட லைட்டாக இழுத்துறலாம், தப்பு இல்லை. ஆனால் மேலே இருக்க ஸ்லீவ் கிளாத்தை இழுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவுகள் வந்து மாறிட்டே போகும்.
நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்னால தான் உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி வராமல் இருக்கிறது, அப் அண்ட் டவுன் வருது. இதெல்லாம் பெரிய காரணம். இன்னொன்று இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் வளைவு நல்லா சில பேருக்கு தூக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவீங்களா ஷோல்டர், அதனால் தைச்சு முடிச்ச உடனே இந்த மாதிரி கை வச்சு அந்த இதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது வீப்பட்டி அளவு, வீப்பட்டியை விட்டுட்டு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஹூக்குப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா எட்ஜிலேருந்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு அளவும் நீங்கள் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. வீப்பட்டிக்கு கண்டிப்பாக வீப்பட்டியை விட்டுட்டு தான் நீங்கள் அளவு எடுக்கணும். அளவு ப்ளவுஸ்லையும் விட்டுறணும். நம்ம தைச்சிட்டு இருக்க ப்ளவுஸ்லையும் நீங்கள் வந்து வீப்பட்டியை விட்டுட்டு அளவு எடுத்தால் தான் கரெக்டாக வரும். வீப்பட்டியோட சேர்த்து அளவு எடுக்கும்போது இடுப்பு அளவு மாறும். அதனால் உங்களுக்கு இடுப்பு வந்து ப்ராப்ளம் ஆகும். மெயின் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், சைடு ஜாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். நான் பேக் சைடு தான் சைடு வந்து ஜாயின் பண்ணுவேன். பேக் சைடு பீஸ் மேலே இருக்க மாதிரி உள் பக்கமாக வந்து திருப்பிக்கிங்க. ஸ்லீவ் ரவுண்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே சேம் அளவை வச்சு நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். முன்பக்கம் ஏன் டைட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இப்போ போடக்கூடிய இங்கே நமக்கு எனக்கு சிசர் கட் இருக்குது, அது கரெக்டாக மேட்ச் ஆகும், அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு அந்த ஆம்ஹோல் ரவுண்டை வந்து செக் பண்ணிக்கிங்க, கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக இருந்ததா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி அந்த துணி அடியில் இருக்க துணியை இழுத்து கரெக்டாக நேர் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் வந்து நேராக தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரும். இப்போ இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப் அண்ட் டவுன் எங்கேயாவது வருதா இல்லை. ஏன்னு கேட்டால் ஸ்டார்டிங்லேருந்து நான் சொன்ன அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் தைக்கிற ப்ளவுஸும் இதே மாதிரி தான் இருக்கும். அப் அண்ட் டவுன் பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வந்து வராது. மீதி எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு கிளாத் இருக்கும், அதை வந்து ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து அடுத்த சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் நான் பேக் சைட்லேருந்து தான் ஆரம்பிப்பேன். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவ்லேருந்து ஆரம்பித்தோமா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்புலேருந்து வந்து வரும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை வச்சு ஸ்லீவ் ரவுண்டு அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டுக்கிட்டே எனக்கு சிசர் கட் மேட்ச் ஆகும், அதனால் நான் அப்படியே வந்து வச்சுக்கிறேன். ஒரு வேளை மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் இன்ச் டேப் வச்சு செக் பண்ணுங்கள். கீழே பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு அது ரெண்டையும் கரெக்டாக வந்து வச்சுட்டு நேர் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சைடில் ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்க மாதிரி நேர் பண்ணி எனக்கு நேராக கரெக்டாக வருது, அதனால் அப்படியே வச்சுட்டேன். ஒரு வேளை வரலைன்னா லைட்டாக இழுத்து வச்சாவது நீங்கள் வந்து அதை வந்து தையல் போட்டுருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன மிஸ்டேக்கையும் கரெக்ட் பண்ணி நீங்களும் வந்து நச்சுன்னு ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.